உங்களுக்கு மூளை இருக்கான்னு யாரும் உங்களை பார்த்து கேட்கக்கூடாது இல்லையா? அதனால் உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரிந்து கொள்ள சில கேள்விகள். இதற்கான பதிலை கண்டுபிடித்து நீங்களே தெரிந்து கொள்ளுங்களேன். முதலில் கணிதத்தில் ஆரம்பிக்கலாமா? ஒவ்வொரு கேள்விக்கும் ஏதோ ஒரு எண் பதிலாக அமையும். எந்த எண்ணும் இருமுறை வரக்கூடாது. அலகாபாத் திரிவேணி சங்கமத்தில் கலக்கும் நதிகள் எத்தனை? சுரங்கள் எத்தனை? தசரதனின் பிள்ளைகள் எத்தனை? நடிகர் கமலஹாசன் ஒரு திரைப்படத்தில் ஏற்ற அதிகபட்ச கதாபாத்திரங்கள் எத்தனை? முருகனின் படை வீடுகள் எத்தனை? கொலு என்றதும் நினைவுக்கு வரும் ராத்திரிகள் எத்தனை? அஷ்டலட்சுமிகள் என்றால் பஞ்சபூதங்கள் எத்தனை? விலங்குகளுக்கு 4 கால்கள், மனிதர்களுக்கு எத்தனை? டேஸுக்கும் மேற்பட்ட தகுதிகள் இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அடுத்து பூக்கள் பற்றிய கேள்விகள். உடனே கண்டுபிடித்து விடுவீர்கள் என்று நினைக்கிறேன். பார்க்கலாமா? இந்தியாவின் தேசிய மலர் எது? டேஸ் விட்டு வாழை பிடிப்பதா? மலையும் மலை சார்ந்த இடங்கள் டேஸ் என்பர். கார்த்திகை மாத பின்பகுதியும் மார்கழி மாத முன்பகுதியும் இணைந்த ஆங்கில மாதம் எது? டேஸ் என தொடங்கும் பாடல் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானவர் வாணி ஜெயராம். காஷ்மீர் மாநிலத்தில் டேஸ் அதிகம் விளையும். சந்திரனை கண்டால் மலரும் பூ எது? தலைமுறைக்கு ஒரு முறை மலரும் பூ எது? 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலரும் பூ எது? ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் பூ எது? உலகிலேயே பெரிதான மற்றும் அரிய வகையான பூ எது? அது மிகவும் துர்நாற்றம் கொண்ட மலர். சூரியனை வெறுக்கும் பூ எது? இரவில் மலரும் பூ எது? மாலையில் மலரும் பூ எது?
மனிதர்களிடம் காணப்படும் பூ எது?
இந்த 25 கேள்விக்கும் சரியான பதில் உங்களுக்கு தெரிந்திருந்தால் நீங்கள் சூப்பர் மூளைக்காரர். ஒவ்வொருத்தர்கிட்டையும் உனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமான்னு கேட்டுக்கிட்டு நிற்காதீங்க. தெரியாட்டி கூகுள் மம்மிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா அம்மா சொல்லி கொடுக்காத பாடத்தெல்லாம் இப்போ கூகுள் தானே நமக்கு சொல்லித்தருது. அதனால தான். உங்களுக்கு மூளை கம்மியாக இருந்தால் கவலைப்படாதீங்க, இருக்கவே இருக்குது இந்த உணவுகள். நல்லா சாப்பிடுங்க. அடுத்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ல தயாராகுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.